எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறீங்கள்? நான் இன்றைக்கு இடியப்ப நூடுல்ஸ் எப்படி, இடியப்ப கொத்து எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இங்கே பாருங்க. முதல்ல என்ன செய்து வச்சுருக்கேன்னு சொன்னால், இது வந்து கார்டனில் போகிறீங்கன்னா பீன்ஸ், இது கேரட், லீக்ஸ் வெட்டி வச்சுருக்கிறேன் சின்ன சின்ன நாய். மூன்று முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். உப்பு அளவாக எடுத்து வச்சுருக்கிறேன். மற்றது மஞ்சள் தூள், மற்றது மிளகாத்தூள், மற்றது இடியப்பத்தை அவிச்ச இடியப்பத்தை உதிர்த்தி வச்சிருக்கிறேன். வெங்காயம் தேவையான அளவு. அடுத்தது குடமிளகாயை வெட்டி சின்ன சின்ன வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாயை சின்ன சின்ன நறுக்கி வச்சுருக்கிறேன். அப்போ இவ்வளோத்தையும் வச்சுக்கொண்டு நான் இப்போ இடியப்ப கொத்து, இது வந்து முருங்கையிலையும் கருவேப்பமிலையும் எடுத்து வச்சிருக்கிறேன். எப்படி இடியப்ப கொத்து செய்கிறேன்னு சொல்லித்தாரேன். இப்போ இது மஞ்சள் பவுடர். முதல் நீங்கள் அடுப்பில் தண்ணி சட்டியை வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இது விடுங்க. எண்ணெய் விட்டு எண்ணெய் கொதிச்சா பிறகு பொடி பொடியாக நறுக்கின வெங்காயத்தை போடுங்க. பிறகு பச்சை மிளகாயை போடுங்க. அப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் போட்ட பிறகு நீங்கள் என்ன செய்யுங்கண்டா, கருவேப்பமிலையை போடுங்க. பிறகு நறுக்கி வச்சிருக்கிற பீன்ஸையும் போட்டு மெல்லமாக கிண்டுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு குறைஞ்ச ஃப்ளேமில் விட்டு எல்லாத்தையும் கிண்டுங்க. கொஞ்ச நேரம் ஒரு ஒன் மினிட் டூ மினிட்ஸ் கொஞ்சம் வந்து கிண்டின பிறகு குடமிளகாயை போட்டு லோ ஃப்ளேமில் விட்டு கிண்டுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பை போடுங்க. நீங்கள் அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டு இது பொரிஞ்சும் அவிஞ்சும் வார மாதிரி தான் நான் எடுக்க போகிறேன். அடுத்தது நான் வச்சிருக்கிற முருங்கை இலையை போட போகிறேன். முருங்கை இலையையும் போட்டு இதையோட சேர்த்து ஒரு வர மாதிரி வறுக்க போகிறேன். இது பாருங்க, அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் இது வந்து அஞ்சு அஞ்சு நிமிஷம் இது லோ ஃப்ளேமில் இது வர மாதிரி வந்துட்டுது. பிறகு மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கொண்டு பிறகு சரியான உரைப்பு மிளகாய் பவுடரும் கொஞ்சம் போடுறேன். ஏனெண்டா எந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் உரைப்பு சாப்பிட விருப்பம். அப்போ அதுக்காண்டி பச்சை மிளகாய் கொஞ்சம் உரைப்பான மிளகாத்தூள் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறேன். மூன்று முட்டையை சைட்டில் அடித்து ஊற்றி மெல்லமாக வர வறுக்கிற மாதிரி அப்படி செய்யுங்க. அப்படி ஒரு தேவையான அளவு ஒரு பிஞ்ச் ஆஃப் உப்பு போடலாம். ஆனால் என்ன மரக்கறிகளுக்கு உப்பு கொஞ்சம் அளவாக இருக்கிறபடியாக நான் சேர்த்து மிக்ஸ் பண்ணபடியாக உப்பு போட இல்லை. பிறகு இது எல்லாத்தையும் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ண போகிறேன், வறுக்க போகிறேன் வர மாதிரி தான். அப்போ இந்த எல்லா மிக்ஸும் சேர்ந்து அப்படியே வறுபட போகுது. இப்படியே நீங்கள் லோ ஹீட்டில் விட்டு அந்த முட்டை ஓரளவுக்கு பொரிஞ்ச ஒரு வாசம் வரும் வரையும் நீங்கள் வறுத்து கொண்டு இருக்க வேணும். பேந்து நீங்கள் வெட்டி வச்சிருக்கிற லீக்ஸை வந்து கடைசியாக தான் போடணும். கடைசியாக போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட் வர வர செய்கிற மாதிரி செய்தால் சரி. ஏனெண்டா லீக்ஸ் வந்து கொஞ்சம் அவிஞ்ச மாதிரி இருந்தால் சரி, ஆகலம் இதாக இருக்கக்கூடாது. பிறகு இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இடியப்பம் தயாரித்து பிச்சு வச்சிருக்கிற இடியப்பத்தை போட்டு அதோட மிக்ஸ் பண்ணுங்க. இடியப்பம் அவிச்ச இடியப்பத்தை நான் பிச்சு பிச்சு வச்சுருக்கிறேன். அதை இப்போ இந்த மிக்சரோட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். அப்போ இப்போ நாங்கள் இடியப்ப கொத்து ரெடி. நான் இதை சிக்கன் பிரட்டலோட எங்களோட வீட்டில் உள்ள ஆட்களுக்கு பரிமாற போகிறேன். இப்போ இது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இடியப்ப கொத்து. இன்னொரு வீடியோவில் சிக்கன் கறி பிரட்டலாக எப்படி வைக்கிற வைக்கிறது, எப்படி டேஸ்ட்டாக வைக்கிறதுன்றதை நான் காட்டுறேன். இப்போ இங்கத்தே பிள்ளைகள் வந்து முருங்கை இலையை வறுத்து போட்டு கொடுத்தா சாப்பிடாயினம். ஆனால் முருங்கை இலையை நான் அந்த இடியப்ப கொத்தில் சேர்த்தா அவை சாப்பிடுவினம். அப்போ கீரையோ முருங்கை இலையோ எந்த ஒரு இலை வகையும் நீங்கள் சேர்க்கலாம். நன்றி. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வணக்கம்.